இந்தியா பண்றது ரொம்ப தப்புப்பா, பாகிஸ்தானுக்கு எதிராக போரை ஸ்டார்ட் பண்ணலாமா? போர் வந்தா ஒரு நாட்டுக்கு எவ்வளோ கஷ்டம், ஏன் இந்தியா புரிஞ்சுக்கவே மாட்றாங்க? இப்படிதாங்க இங்குள்ள ஒரு சில பேர் வந்து வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்காண்டி தாங்க இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நமக்கு என்ன புரியல அப்படின்னா, இப்போ இந்தியா எங்க போர் ஸ்டார்ட் பண்ணாங்க? இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் வந்து இருக்கு. இந்த பதற்றமான சுச்சுவேஷனுக்கு காரணம் யாரு? ஃபர்ஸ்ட் நம்ம அப்பாவி டூரிஸ்ட் மக்கள் மேல யார் தாக்குதல் நடத்தினா? பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்? பாகிஸ்தானுக்கு தண்ணியை கட் பண்ணோம். அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் டைம் கொடுத்தோம். இவங்க ஏதாவது திருந்துவாங்களா, பயங்கரவாதிகளுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை கம்மி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு வாரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். இவங்க திருந்துற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா பண்ணோம், என்ன பண்ணோம்? ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து கண்டக்ட் பண்ணி எங்கே பயங்கரவாதிகள் இருக்காங்களோ அந்த இடத்த மட்டும் கரெக்டாக டார்கெட் பண்ணி அந்த இடத்துல தாக்குதல் நடத்தினோம். இதனால நிறைய பயங்கரவாதிகள் வந்து கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லிட்டோம்? இதோ பாருங்கப்பா, பயங்கரவாதிகள் எங்கள் மேலே கை வச்சாங்க, திரும்ப நாங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பதிலடியை நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். இதோட எங்களோட கணக்கு முடிஞ்சு போச்சு. இனிமேல் நாங்கள் எந்த விதமான பிரச்சனையும் ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் எங்களை சீண்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே நம்ம இந்தியா வார்னிங் கொடுத்துட்டாங்க. அதோட நம்ம இந்தியாவோட கணக்கு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் அமைதியா இருக்கணுமா இல்லையா? பயங்கரவாதிகளை தியாகிகள் ரேஞ்சுக்கு கொண்டாடி பயங்கரவாதிகளுக்காண்டி நம்ம இந்திய மக்கள் மேல கை வைக்க வந்து துணிஞ்சாங்க. பல இடத்துல வந்து தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணாங்க. இதனால நம்ம இந்தியாவோட அப்பாவி மக்கள் பதினஞ்சு பேர் வரைக்கும் உயிரிழந்துட்டாங்க. இதுலயும் அமிர்த்சர் இது போன்ற முக்கியமான நகரங்கள்ல ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்க. அப்ப இவங்க சொல்ற மாதிரி பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதல் நடத்தினா நம்ம என்ன பண்ணணும்? கையை கட்டி நின்றுட்டு, அண்ணே நீ நடத்துன ஏவுகணை தாக்குதல் நடத்துன நீ நடத்து, நான் வந்து உனக்கு அமைதி புறா விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அமைதி புறா விட்டுட்டு இருக்கணுமா? அவங்க ஏவுகணை தாக்குதல் நடத்துவாங்க, அது வரைக்கும் நம்ம கையை என்ன பூ பறிச்சுக்கிட்டா இருக்கும். நம்ம மக்கள் மேல கை வைக்க நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேணாம், அவங்களுக்கு தக்க பதிலடியை கொடுக்க வேணாம். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்தியா வந்து கொதித்தெழுந்து பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாத்தையும் அழிச்சோம். லாகூர்ல உள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து அழிச்சோம். பாகிஸ்தான் நம்ம மேல கை வச்சனால தான் நம்ம வந்து திரும்ப அடிச்சோம். இப்போ வந்து நம்ம இந்தியா கிட்ட போய் போரெல்லாம் வேணாம், பாகிஸ்தான் கிட்ட அமைதியா போங்கன்னு சொல்லி எதுக்கு தேவையில்லாம இந்தியா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த விஷயத்த நீங்க யார்கிட்ட போய் சொல்லணும்? பாகிஸ்தான் கிட்ட எல்லாம் வந்து சொல்லணும். இங்க உட்காந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்களே, நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? நம்ம ராணுவ வீரர்களுக்கு முன்னாடி போய் வந்து நின்று போர்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்க இங்க சொல்ற மாதிரியே தமிழ்ல சொன்னா கூட புரியாது. நீங்க எப்படி தெரியுமா சொல்லணும்? ஏ காவ் ஏ கிசான் மே ரகு தாத்தா, போர் வேணாம் தாத்தா அப்படின்னு சொல்லி அங்க போய் நின்று சொல்லுங்க, அப்ப தெரியும். அதை விட்டுட்டு இங்க உட்காந்துக்கிட்டு நம்மளோட ராணுவம் வந்து என்னென்ன விஷயத்த வந்து பண்ணணும், நம்மளோட மக்களோட பாதுகாப்புக்காண்டி என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க.
நீங்கள் உட்காந்துக்கிட்டு கூலா இப்படி பண்ணிருக்கலாமே, நம்ம அமைதியாக வந்து ஹேண்டில் பண்ணிருக்கலாமே, நம்ம ஏன் வந்து இப்படி பொங்குறோம்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ கோவம் வரும். அதனால இந்த மாதிரி போர் வேணாம், அமைதியாக இருக்கணும், இந்தியா பண்ணுறது தப்புன்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் நம்ம இந்தியாவுக்கு எதிராக என்ன பண்ணாங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க. எதுவுமே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கிலேயே பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து பல பேர்த்துக்கு கோவம் வரதான் வந்து செய்யும். அதனால் இந்த மாதிரி பேசுகிறவங்க கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.